பிபிடபிள்யூ தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி நாலு இலக்கம் முடிய இருநூற்றி ஐம்பது என்ன
இருநூற்றம்பது சிசி. ஓ, இருநூற்றம்பது
தொண்ணூற்றி அஞ்சு லட்சம், அதாவது ஒரு கோடி அஞ்சு லட்சம் குறைய சொல்லியிருக்கு.
சொல்கிறோம். அதே விலையில் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் கேட்குற விலைக்கு
பார்த்து கேட்கலாம். அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஒன்று நிற்குது. விலை என்னென்னா மூணு தொண்ணூறு.
மூணு தொண்ணூறு.
டிவிஎஸ் இந்த வெள்ளை பைக் ஒன்று நிற்குது.
இல்லை இல்லை சொன்னால் ஒன்றும் இல்லை, ஃபிக்ஸ்லேண்ட் இல்லை. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு விலை கழிச்சு போடலாம். இப்போ இது ரெண்டு ஐம்பது சொல்கிறோம், விலை காய்ச்சி போடலாம்.
சரியா?
யாழ்ப்பாணத்துக்கு இந்த கடலில் வந்து சைக்கிள்னா எட்டு சைக்கிள்.
ஆ ரைட் ரைட்டா
அது ஒரு வண்டு வெள்ளி ஒரு பெண்ணு நிற்கிது.
ஓகே ஓகே.
சில்வர் பெரிய மார்க்கெட் இப்போ மார்க்கெட் தான் இது.
கூட முந்தி ஒரு பெரிய மார்க்கெட், நிறைய பேர் விருப்பம் இந்த பைக். ஆ
இந்த விலை வந்து அஞ்சு ஐம்பது.
மாதிரி வந்து உங்கள்கிட்ட லீசிங் மாதிரி இருக்கு தானே?
லீசிங் வசதி எல்லாம் இருக்குது.
எல்லா பைக்குமே லீசிங் மாதிரி இருக்கானே?
சகல வசதியான வெஹிக்கிளும் லீசிங்.
ரைட். இல்லை, நாம் தமிழர் சின்ன மேலே அடிச்சிக்கணும். முப்பத்தி ஏழு பதினேழு இலக்கமுடைய ஒன் ஃபிஃப்டி பல்சர் நிற்கிது. அஞ்சு முப்பது. சரி, மீட்டர் பார்க்கலாமா? வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கமாட்டா யாழ்ப்பாணத்துல பலாலி வீதியில கோண்டாவில் சந்திக்கு கொஞ்சம் முன்பு அமைந்துள்ள சந்நிதியான் இரண்டாந்தர வாகன விற்பனை நிலையம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய பைக்குகள், அதாவது பாவித்த செகண்ட் ஹேண்ட்ஸ் பைக் வந்து நிறைய விற்பனைக்காண்டி இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இன்னொரு ஃபயர்ஸ் வாகனம் நிக்குது. வாங்க ஹோண்டா பாப்போம். ஓகே, இதுல வந்த உடனே ஒரு அப்பாச்சி நிக்குது. ஆனா இது என்ன மாதிரிண்ணா?
ஒன்றா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்.
ஓகே
நாங்கள் இது வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் செய்து ஒரு மாடலில் வச்சுக்கிறோம்.
ஆ
ஒரு கலர் இதான் கலர். நீ மாடல் சிக்கல் அமைத்தி நீ மாடல் மாடலில் நிற்கிது. இப்போ சொல்கிறேன்னா அந்த விலைக்கேற்ற மாதிரி இந்த பொருள் இருக்குன்னு சொன்னால், இப்போ நான் சொல்கிற விலை இல்லை. எடுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு விலை காய்ச்சி தரலாம்.
ஓகே ரைட்டா
சொன்னால் அந்த ஃபிக்ஸ் விலை இல்லை. நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு விலை கழிவு எல்லாம் இருக்குது.
ரைட்டு.
ஓகே, டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ இதுல விலை என்ன இப்போ?
இந்த விலை இப்போ நான் சொல்கிற விலை அஞ்சு ரூபாய். எடுக்க எடுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு ஆக்கிற மாதிரி கழிச்சு போட முடியல.
அஞ்சு ரூபாய். ஓகே, ரெண்டாயிரத்தி நாலு பதிவு சொன்னீங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபாய்.
ஓகே, எவ்வளோ ரோடியில் பார்க்கலாமா?
இப்போ பாருங்க,
பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது கிலோமீட்டர் ஓட்டம் நிற்கிது. பார்த்தீங்கன்னா யமஹா எஃப்செட் பேஷன் பண்ண நிற்கிது. அதாவது பார்த்தீங்கன்னா பிபிசி ஐம்பத்தி ஒன்று பன்னெண்டு இலக்கமுடைய இந்த எஃப்செட்
எந்த version one version one version one ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்.
எஃப்செட் பேஷன் பண்ண ஆ பாருங்க, நான் கொக்கங்க.
இதுவும் ஃபுல்லாக பெயிண்டிங் எல்லாம் செஞ்சு ஃபுல்லாக மெக்கானிக் சர்வீஸ் எல்லாம் போட்டு நிற்கிது.
அடுத்த என்ன?
இந்த இதில் வந்து இதுவும் அஞ்சு முப்பது சொல்கிறோம். இதுவும் விலை காய்ச்சி போடலாம்.
ரைட்டா,
இது ஃபுல்லாக மெக்கானிக் சர்வீஸ் எல்லாம் போட்டு பெயிண்டிங் எல்லாம் பார்த்து ஒரிஜினல் இதில் நிற்கிது. அஞ்சு முப்பது.
அஞ்சு முப்பது. சரி, மீட்டர் பார்க்கலாமா?
இப்போ போட்டு பாருங்க.
இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு. ம் ஓகே. கருப்பு கலர்ல ஒரு ஒன் ஃபிஃப்டி பல்சர் நிற்கிது. இலக்கம் பார்த்தீங்கன்னா பிஏஹெச் முப்பத்தி ஏ முப்பத்தி ஏழு பதினேழு இலக்கம் உடைய ஒன் ஃபிஃப்டி பல்சர் நிற்கிது. இதை நம்மளோட பதிவு என்ன?
இது இந்த வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று.
ஆ
இந்த விலை வந்து நாலு தொண்ணூறு சொல்கிறோம். எடுக்கணும்னு சொன்னால் விலை காய்ச்சி போடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அது சொல்கிற விலை வந்து ஃபைனல் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் பார்த்து கொஞ்சம் விலையை குறைச்சி வாங்க முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு ஒன் ஃபிஃப்டி பல்சர் நிற்கிது.
இது ஒன் ஃபிஃப்டியா நியூ மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது வந்து டபுள் டிஸ் டபுள் டிஸ் சீட்டில் வந்தது. இப்போ நியூ மாடல் சைக்கிள் இது.
ஓகே ஓகே
இந்த இதில் வந்து ஏழு முப்பது. இதுவும் எடுக்கணும்னு சொன்னால் குறைச்சி போடலாம். பஸ் ஒன்று சைக்கிள் ஒரிஜினலும் ஒரிஜினல் பெயினோட அப்படியே நிற்கிது.
ரைட் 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 அங்கால இன்னொன்று ஒன் எயிட்டி பல்சர் நிற்கிது. பார்த்தீங்கன்னா அங்கால நாம் தமிழர் சின்ன மேலே படிச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா பிஜிஜே எண்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு இலக்க முடிய இந்த கருத்த பல்சர் வந்து
இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்
பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்தி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஓடனோடி இருக்குது.
First owner cycle.
First owner bike. Bike வந்து மீட்டர் ரூட் செட் பண்ணாங்கல்லோ, அதை நாங்கள் எப்படி அறிஞ்சு கொள்ளலாம் மீட்டர் ரூட் இருக்கா அப்படின்ட்டு?
அது கூடுதலாக டயர் வளங்களை பார்க்குறேன், சைலஞ்சர் ஓடினாத வளங்களை பார்க்குறேன்.
ஓகே. ஆ
கூடுதலாக வந்து இப்போ சைக்கிளை பற்றி அனுபவமானாக்களே தெரியும், சைக்கிளை பற்றி பார்க்க தெரியும். இப்போ இந்த சைக்கிள் எல்லாம் இவ்வளோ ஓடிக்கான பார்க்க தெரியும், அதை நார்மலாகலே தெரியாது.
ரைட் ரைட். ஆ
அதே இந்த இப்போ சைக்கிள் கொஞ்சம் ஊர் அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியும், இந்த சைக்கிள் இவ்வளோ ஓடி இருக்கா, அவ்வளோ ஓடி அந்த நம்பரை பார்த்து இந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஓடி இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்து கண்டுபிடிக்கணும்.
பார்க்குறது பார்க்கலாம். ஏன்டா இப்போ சொல்லப்போனால் அஞ்சு வருஷமா பைக் வேறு இல்லை இல்லை நான் சில இடத்த போனால் மீட்டர் ரூட் இருப்பாங்க அதில்.
வேற இல்லை ஓட்டங்குறை எல்லாம் அப்படி இல்லை, அப்படியே சைக்கிள் நிற்கி ஓட்டங்குறை சைக்கிள் நிற்கிது, எல்லாம் அப்படி இல்லை நிற்கிது.
ஆ right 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 right
ஓட்டங்குறை சைக்கிள் எப்படியா சைக்கிள் தேர்ட்டி மீட்டர் சுற்றினா தெரியும் பார்க்க.
right right அது என்ன பார்க்கலாம்?
சைக்கிள் டயர் வளங்களை பார்த்து இப்போ அனுபவம் தெரியும்.
முதல்ல டயர் பார்க்கலாம். அடுத்த என்ன?
சைக்கிள் இந்த இந்த சைக்கிள்லாம் இவ்வளோ ஓடி இருக்காது, இது தட்டி இருக்காங்க ஏற்கனவே, இது இந்த மாதிரி ஓடி இருக்காது தெரியுது எல்லாம் பார்க்க.
ரைட் ரைட் அது அது ம் ரைட் ரைட் ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிபிஆர் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா பிபிடபிள்யூ தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி நாலு இலக்க முடிய இருநூற்றி ஐம்பது என்ன?
இருநூற்றம்பது சிசி இருநூற்றம்பது
ஆனால் இது என்ன விலை என்ன?
இது ஆறு தொண்ணூறு சொல்கிறோம், விலை காய்ச்சி போடுறது.
ஆறு தொண்ணூறு என்ன? ஓ பார்த்தீங்க பைக்கில் கொண்டு நிற்கிது. ஹோண்டா சிபிஆர்
ஸ்டார்ட் பண்ணிடலாம் பாருங்க.
முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினாலு கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா சுசுகி விக்சர் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா பிஇஜி நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு இலக்க முடிய.
செகண்ட் ஓனர் பைக் வந்து இது ஒரு ஒரு கேம்பஸ் படி எடுத்த bike.
ஆ right.
Second owner original paint original அப்படியே நிற்கிது.
ஆ ரைட். எத்தனை சிசி இது?
ஒரு பெயிண்ட் இது ஒன் ஃபிஃப்டியா ஒரு பெயிண்ட் அடிச்சதோ ஒரு டச் அப் செஞ்சதோ ஒற்று வேலையும் செய்யல, ஒரிஜினல் ஓட்டத்தோட அப்படியே நிற்கிது. ஜெனுவல் ஓட்டத்தோட அப்படியே நிற்கிது சைக்கிள்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹங் நிற்கிது. ஹீரோ ஹங் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா பிடிஆர் நாற்பத்தி ஏழு அறுபத்தி மூணு இலக்க முடிய ஹங் ஒன்று நிற்கிது.
இது
அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடணும் நிற்கிது. ஆனால் இதுன்ற விலை என்னென்ன?
இந்த இதில் வந்து அஞ்சு இருபது சொல்கிறோம், விலை வைக்கலாம். இதுவும் ஒரு பெயின் நிற்கிது.
அஞ்சு ரூபாய்.
ஒரு பெயிண்ட் இல்லை, டச்சப் ஒன்றுமே இல்லை. ஒரு பெயின் ஒரு ஜனத்தில் அப்படி
ஓகே. மாதிரி வந்து உங்கள்கிட்ட லீசிங் மாதிரி இருக்கு தானே?
லீசிங் வசதி எல்லாம் இருக்குது.
எல்லா பைக்குமே லீசிங் மாதிரி இருக்குண்ணே.
சகல வசதியான வெஹிக்கிளும் லீசிங்.
ரைட்டு. இதுக்கெல்லாம் இப்போ எவ்வளோத்துக்கு முதல் டவுன் பேமெண்ட் செய்யணும் அப்படி?
இதுக்கு பிரச்சனை நீங்கள் டவுன் பேமெண்ட் சொன்னால் ரெண்டு லட்சம் கட்டினா லீஸ் இல்லை.
Right right.
நாங்கள் லீ கம்பெனிக்கு அனுப்பி வலிசம் பார்த்து அதில் கொஞ்சம் தண்ணி கையால் கட்ட வேண்டி வரும்.
சரி சரி. ஹீரோ ஹோண்டா ஹீரோ தனியாக புரிஞ்ச அப்புறம் வந்து ப்ரெசன்ட் ப்ரோ ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பீட் மீட்டர் வந்து அனலாக் மீட்டர், மற்ற இது வந்து டிஜி பெட்ரோல் வந்து digital meter, I three model.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், I three model, Clutch பிடிக்க ஸ்டார்ட் பண்ண கொடுக்கணும்.
ரைட். இது பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கிலோமீட்டர் ஓடினு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் தான் ரீமைண்ட் பண்ணும் அந்த இந்த மீட்டர் அப்படி தான் என்ன ஒரு ஐயாயிரம் எவ்வளோ ஒன்றா அப்புறம் ரீமைண்ட் பண்ணும்?
ஓ ஐயாயிரம் ஐயாயிரம்.
ஐயாயிரம் பண்ண அப்புறம் இந்த சர்வீஸ் ரீமைண்ட் ரெண்டு வரும் இதில் பார்த்தீங்கன்னா.
மற்றபடி ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் நிற்க முடியும். ஒரு பெயிண்ட் டச்சப் ஒன்றுமே இல்லை.
ஆ ரைட்டு ரைட்டு.
ஒரிஜினல் ஜெனரல் ஓட்டம் ஒரிஜினல் ஓட்டம் அப்படி நிற்கும்.
பார்த்தீங்கன்னா பிஹெச்எல் தொண்ணூற்றி ஏழு அறுபத்தி ஒன்பது இருக்க முடியும். இந்த பைக்கின் விலை என்னன்னா?
இந்த விலை வந்து சொல்லு ஆறு இருபது சொல்லுவோம், காய்ச்சி போடலாம். ஏன்னு சொன்னா இந்த பைக்கு கண்டிஷன் அப்படி, அதான் இந்த விலை.
ஓகே ஓகே
அதுக்கான நீங்க யோசிக்க கூடாது இந்த விலை இந்த விலை இந்த விலை கண்டிஷன் அப்படி, அதுக்காண்டி தான் இந்த விலை சொன்னா அந்த விலையில எடுக்கணும்னு சொன்னா அதுக்கிட்ட மாதிரி விலை விலை கழிச்சு போடலாம்.
ரைட்டு ஓகே. குறைச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெசம்புரம் நிற்கிது. அது மாதிரி தான் அந்த ஐ த்ரீ மாடல் பார்த்தீங்கன்னா.
அதே மாதிரி தான் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது அதை விட ஒரு கொஞ்சம் இது குறைஞ்சதால இது இந்த விலை வந்து அஞ்சு ஐம்பது.
ஆ right right
இது ஓட்டம் கொஞ்சம் கூடி இருக்கிறதால இந்த விலை வந்து அஞ்சு ஐம்பது. இதுக்கும் ஒரு பெயிண்டிங் டச்சப் ஒன்றுமே இல்லை. ஒரு சம்பளத்தோட அப்படி ஒரு ஜெனரல் ஓட்டத்தோட அப்படி நிற்க second owner.
okay okay. B G set பதிமூன்று நாற்பத்தி நாலு இலக்கம் முடிய பெசம்புரம் ஒரே ஆண்டு ரெண்டு.
ரெண்டும் ஒரே ஆண்டு தான், பதினெட்டு பதினெட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ டிலக்ஸ் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா பிஐஏ எழுபத்தி ரெண்டு முப்பது இலக்கம் முடிய ஹீரோ டிலக்ஸ் உண்டு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த விலை என்னென்ன?
இந்த விலை வந்து அஞ்சு பத்து சொல்றோம், காய்ச்சி போடலாம்.
சரி, அஞ்சு பத்து. நான் இதை பற்றி சொல்லுங்க. என்ன என்ன
இதை பற்றி சொல்றதுக்கு எனக்கு அவ்வளோ அனுபவம் இல்லை, இருந்தாலும் ஏன்னா தெரிஞ்சதை சொல்றேன்.
வெள்ளி வெள்ளி என்றால் கூட விரும்ப.
இது வந்து வண்டு வெள்ளி ஒரு பெயின் நிற்கிது சில்வர் பெரிய மார்க்கெட்.
ஓகே ஓகே. கூட முந்தி ஒரு பெரிய மார்க்கெட் நிறைய பேர் விருப்பம் இந்த பைக்கனே.
இப்போ மார்க்கெட் தான். இது அனுபவம் எங்களுக்கு தெரியாது. இதுல என்ன சொன்னா நாங்கள் அதைக்கு தான் இது சரி.
வயசு போன அந்த பெரிய மீசை வச்சு கொண்டு வர்றதுக்குலாம் விரும்புற இது ரைட்.
எங்களுக்கு பெருசா அனுபவம் இல்லை தான். இது எங்களுக்கு கூடுதலாக அதுகெல்லாம் அனுபவம், இதுல அனுபவம் இல்லை தான் எங்களுக்கு.
அனுபவம் அதான். இதெல்லாம் இந்த இதெல்லாம் மாத்துவாங்க, மாத்தி பெரிய இதா வச்சுப்பாங்க செய்யறது.
இதெல்லாம் மாற்றி ஃபுல்லாக அப்படியே சில்வர் சில்வர் பெட்டிங் செய்கிறது.
இது வந்து
இதில் ஓட்டம் பார்க்கல. அதே இதில் ஓட்டம் பார்க்கல பழைய
இந்த பழைய இதான பார்க்கலாம். ரைட் ரைட் ரைட். என்ன விலை கொடுப்பீங்க?
இது எலக்ட்ரானிக் மாடல், பிளாட்டினம் எலக்ட்ரானிக், அஞ்சு கியர், ஒன்லைன் மாடல், அஞ்சு கியர்.
இல்லை ஆ ரைட்டு. ஆ அஞ்சு இரண்டு. ஓகே, இப்போ வர மாதிரி மாதிரி வந்திருக்கு.
ஓ அஞ்சு கியர். ஓ
பார்த்தீங்கன்னா ஜேபி முப்பத்தி மூன்று எழுபத்தி எட்டு இலக்க முடிய இந்த பென்லி பைக் வந்து என்ன விலை கொடுப்பீங்க?
ஏழம்பது சொல்கிறோம், விலை காய்ச்சி தரலாம், பிரச்சனை இல்லை.
ரைட்டா, ஏழு ஐம்பது. அதை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விலையை காய்ச்சி குறைச்சி பண்ணிடலாம்.
விலை காய்ச்சி போடலாம், பிரச்சனை இல்லை.
பல்சர் ஒன் எயிட்டி ஒன்று நிற்குது. பார்த்தீங்கன்னா பிஎஃப்எஃப் எண்பத்தி மூன்று நாற்பத்தி மூணு இலக்கமுடிய பல்சர் ஒன் எயிட்டி. ஆனால் இது என்ன விலை என்ன?
இந்த விலை வந்து ஏழு பத்து.
ஆ
இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த இந்த கடல்ல சைக்கிள் வந்து வந்த சைக்கிள் எட்டு சைக்கிள் அந்த கடல்ல இங்க வந்த சைக்கிள்.
யாழ்ப்பாணத்துக்கு.
இந்த யாழ்ப்பாணத்துக்கு இந்த கடல்ல வந்த சைக்கிள்னா எட்டு சைக்கிள் தான்.
ஆ ரைட் ரைட்டா.
அது ஒரு சைக்கிள் அங்க இந்த கடல்ல பெருசா சைக்கிள் இல்லை.
ஆ ரைட் ரைட்டு.
கூடுதலா கருப்பு சிவப்பு இந்த இந்த நீலம் கருப்பெல்லாம் நிக்குது.
ஓ தனி கருப்புகள்.
இந்த தனி நிலத்துல வேற இல்லை, சில்வர் சைக்கிள் அடிக்க
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ நல்லா இருக்கு பார்க்க பைக். என்ன இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று கிலோமீட்டர் ஓட்டம் நிற்கிது.
வேற ஆக்கள் நிக்குது.
பதிவு எத்தனை ஆண்டு?
இது ரெண்டாயிரத்தி பதினேழு ஏழு பத்து ஜுரம் இல்லை காய்ச்சி போடலாம், எடுக்கணும் குறைச்சி போடலாம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு. விலை எவ்வளோ நீங்கள்? ஏழு பத்து. Okay okay okay. Hero Hero Xtreme ஒன்று நிற்கிது.
இது ஹீரோட
பார்த்தீங்கன்னா பிஏகே எழுபத்தி ஏழு சைபர் மூன்று இலக்க முடிய இந்த எக்ஸ்ட்ரீம் வந்து எத்தனை ஆண்டு பதிவு என்னது?
ரெண்டாயிரத்தி பதிமூணு
ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் அவ்வளோ தூரம் அப்படியே நிற்கிது. இது நாங்கள் ஒரு கை ஒன்றும் பார்க்கல, அப்படி ஒரிஜினல் அவ்வளோ தூரம் நிற்கிது சைக்கிள்.
ரைட்டு.
டபுள் டிஸ்
யமஹா சல்ட்ரோ ஒன்று நிற்கிது. இது வந்து இருபத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. பைக் நம்பர் பார்த்தீங்கன்னா
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
பிடிஎல் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று.
இலக்க முடிய எத்தனை ஆண்டு பதிவு இது?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதிவு. என்ன விட போறீங்க?
இது இந்த விலை நாலு பத்து நாலு பத்து எடுக்கணும் குறைச்சி வெளியான செய்யலாம்.
நாலு பத்து குறைச்சி போடலாம். ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஜென்ஸ் பைக் காட்டிப்பேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி பெக்கோ எல்லாம் நிற்கிது, அதையும் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ தனி புளுவில் வந்து மேஸ்ட்ரோ எச் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா பிஜிபி எழுபது பதினெட்டு இலக்க முடிய இந்த மேஸ்ட்ரோ எச் வந்து ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. இந்த பதிவு வந்து எத்தனை ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்தது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு
என்ன விலையை என்ன கொடுக்க போறீங்க?
மூணு தொண்ணூறு சொல்கிறோம், காய்ச்சி போடு.
மூன்று தொண்ணூறு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த முந்தி எல்லாருக்குமே பெக்கோக்கு என்ன பெக்கோக்கு முன்ன என்ன ஸ்கூட்டி பேப்பர்னா பெரிய இதுக்கு பெரிய ஃபேன்ஸ் இந்த முந்தி கூடுதலாக ஆகல் இந்த ஸ்கூட்டி பேப்பர் விரும்புகிறா கூட பாருங்க. அந்த பிங்க் கலர் கூட கேர்ள்ஸுக்கு பிடிச்ச கலர் நிற்கிது. பிஇஜே நாற்பத்தி நாலு சைபர் எட்டு இலக்க முடிய இந்த ஸ்கூட்டி பேப்பர் வந்து அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. விலை என்னன்னா மூணு தொண்ணூறு.
மூணு தொண்ணூறு.
அது மாதிரி இந்த கலர் முந்தி கூடுதலாக வந்து ஸ்கூட்டி பெப்பிலே வந்த கலர் இதுதான். பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பழைய நம்பர், அதாவது டபிள்யூ எம் ஐம்பத்தி நாலு அறுபத்தி ஆறு இலக்க முடிய ஸ்கூட்டி பெப் வந்து முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. இது இந்த விலை என்ன?
ரெண்டு அறுபது.
ரெண்டு அறுபது. பிஐ ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு இலக்க முடிய ஸ்கூட்டி பெப் வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டம் நிற்கிது. இந்த ஆண்டு என்னன்னா
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ரெண்டாயிரத்தி பதினொன்று. என்ன விலை போறீங்க?
இது ரெண்டு ஐம்பது சொல்கிறோம், மிளகாய்ச்சி போடலாம்.
சரியா, ரெண்டு ஐம்பது. அந்த ஹோண்டா டியோ ஒன்று நிற்கிது.
டியோ
இந்த நல்ல கிரே கலர் உண்டு. பார்த்தீங்கன்னா பிஇஹெச் தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஒன்று இலக்க முடிய இந்த ஹோண்டா டியோ வந்து எத்தனை ஆண்டு பதிவுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதிவு.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் ஓடம் நிற்கிது.
இது ஏவியேட்டர்னு சொல்லி கொண்டாண்ட ஏவியேட்டர் புதுசாக வந்து ஃபுல்லாக தகர மாடல்.
ஆ ஹோண்டா ஏ ஹோண்டா ஏ வீட்டர் நிற்கி. பார்த்தீங்கன்னா பிஹெச்பி எழுபத்தி ஒன்று சைபர் ஒன்பது இலக்க முடிய ஹோண்டா. இந்த விலை என்னன்னா
இதுண்ட விலை ஆறு ஐம்பது குறைச்சி போடலாம்.
ஆறு ஐம்பது.
வேணா இதுல இந்த பைக் என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இது ஸ்பெஷல் இருக்கு டியோ மேத்தா இதுக்கும் பொடி வளங்கள்லாம் வித்தியாசம், மற்றபடி ஒண்ணுமே இல்லை.
இது பார்க்க ஒரு வடிவா இருக்காது உடனே.
இதுக்கும் அது டியோ டியோ இதான். இதெல்லாம் ஒரு வடிவு.
ம்
இது லேடி சிக்னல் சாப்பிடணும். இந்த இதெல்லாம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெரிய இடங்களுக்கு இருக்கும்.
ரைட் ரைட். பெகோ நிற்கிது. பிசிகே அறுபத்தி மூன்று தொண்ணூற்றி ஒன்று இருக்க முடிய பெகோ. விலை என்னன்னா
அஞ்சு இருபது சொல்றேன், தைக்கி தரலாம்.
அஞ்சு இருபது. டிவிஎஸ் இந்த வெள்ளை பெகோ நிற்கிது. அதுங்க பிஹெச்கே இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இலக்க முடிய இந்த பெகோ வந்து எத்தனை ஆண்டு பதிவு?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு எட்டு.
ரெண்டாயிரத்தி பதி எட்டாம் எட்டாம் பதிவு. என்ன விலை கொடுப்பீங்க?
இது இந்த விலை ஆறு பத்து
ஆறு பத்து கொடுப்பீங்க. இந்த மீட்டர் பாப்போமா?
சொன்னா அந்த விலை இல்லை, விலையால் வட்டி போடலாம்.
ஆ ரைட்டா. முப்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஓட நிற்கிது. பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து இங்கே விலையை குறைச்சி பார்த்து பண்ண முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு வெள்ளை கலர் பெகோ நிற்கிது. அது பார்த்தீங்கன்னா பிஐசி ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தி ஆறு இலக்க முடிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓட நிற்கிது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்
இந்த விலை என்னன்னா ஆறு ரூபாய்.
ஆறு இருபது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெகோ நிற்கிது. சிவப்பு கருப்பு பிஜிஇ சைபர் சைபர் எண்பத்தி ஆறு இலக்க முடிய பெகோ நிற்கிது. பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஒன்று நிற்கிது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆறு பத்து.
இந்த விலை ஆறு பத்து தான்.
என்ன விலையெல்லாம் இதுதான் விலையில கொஞ்சம் குறைப்பீங்களா?
இல்லை இல்லை சொன்னா ஒன்றும் இல்லை, பிக்ஸிலேண்ட் இல்லை. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னா அதுக்கு விலை கழிச்சு பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு பின்ன சைக்கிளுக்கு ஒரு வரைக்கும் ஆறு ஐம்பது ஏழு ஐம்பது சொல்கிற மாதிரி சொன்னா அதுக்கு மாதிரி நீங்கள் உங்களை இதை பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை கழிச்சு போடும்.
ரைட்
நீங்கள் காய்க்கிறப்ப கஸ்டமர் இதெல்லாம் எங்கே முக்கியம்.
ரைட் ரைட்டு
கஸ்டமர் கேட்குற மாதிரி உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக செய்வோம், பிரச்சனை இல்லை.
சரி சரி. அப்போ நம்ம எல்லாத்துக்குமே லீசிங் இருக்கா?
எல்லாத்துக்கும் இப்போ கூடுதலான அந்த பினான்ஸ் தரக்கூடியதுக்கு தான் கொடுக்குறாங்க, மற்ற எல்லாத்துக்கும் தர மாட்டாங்களா?
ஆ ரைட்டு.
சும்மா இதுல இதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு லீஸ்.
இதுல எல்லாத்துக்குமே இருக்கா இல்லாட்டி எல்லாத்துக்குமே இருக்குண்ணா? Okay okay. Leasing நீங்களே இப்போ பண்ணுவீங்கண்ணா?
லீஸில் நாங்களோட ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர்ல பைக் தருவோம்.
ரைட் ரைட். ஒன் ஹவரில் வந்தால் ஓகே வாங்கிக்கலாம்.
ஒன் ஹவர்ல பிரச்சனை முடிச்சு பைக் தருவோம்.
சரி சரியா. இப்போ எப்போல பேர் வந்து வந்திருப்பீங்க?
நாங்கள் திங்கள்ல இருந்து சனி மட்டும் திறந்துருப்போம்.
எத்தனை மணி?
விடிய எட்டு மணிலேருந்து இரவு ஏழரை வரைக்கும் திறந்துருப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா டொயாட்டா ஹயஸ் ஒன்று விற்க இருக்கு. பார்த்தீங்கன்னா ஹெச்இ சைபர் சைபர் இருபத்தி எட்டு இலக்க முடிய இந்த ஹயஸ் வந்து. ஆனால் எத்தனை சீட்டுண்ணா இது?
இது வந்து பத்து ஓ
பத்து சீட்டுண்ணா. இது என்ன மாதிரிண்ணா? எத்தனை நம்ம பதிவு என்ன மாதிரி?
ஒன்பது அப்படிதான் இருக்கும்.
ரெண்டு மூணு பதிவு என்ன?
ஒன்பது. இது ஓட்டோ கியர் மர ஒன் செவன்டி கோட் ஃபைவ் இன்ஜின்.
ஓகே. ஆ
ஒரு டிங்கர் வேலை ஒன்றும் இல்லை, ஒரிஜினல் பெயினோட அப்படி நிற்க டிங்கர் ஒரு உட்கள் ஒன்றும் முடியல.
ஓகே தானே.
சில லைட்டாக சில உட்கள் இருக்கிற மற்றபடி உட்கள் ஒன்றும் இல்லை.
ஆ ரைட் ரைட்டா. டயர் வளங்களாம் என்ன இப்போ?
இல்லை காய்ச்சி வேற புனாலும் பூத்தே போட்டுருக்கோம்.
ஆ நாலும் புது டயர்ண்ணா. Okay okay. பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வெளிப்புற சுற்றி காட்டணும்க்கா. சுற்றி பாருங்க, அதே மாதிரி உள்வளத்தை பார்ப்போம்.
ஃபுல்லாக எல்லாம் திறந்து காட்டும்.
உள்ள காட்டுங்க. உள்ள நான் உள்ள சீட் பாருங்க, உள் வளங்களை காட்டணும் அப்படிங்கிறது பாருங்க. பாத்தீங்கன்னா வெள்ளை வர்ணத்திலான டொயோட்டா ஹைஸ் வந்து ஹெச்சி சைபர் சைபர் இருபத்தி எட்டு லட்சம் முடிய இந்த வெள்ளை வர்ணத்திலான டொயோட்டா ஹைஸ் வந்து. ஆனா இந்த விலை என்ன?
இந்த விலை தொண்ணூற்றி அஞ்சு ரூபா சொல்கிறோம். விலை காய்ச்சி தரலாம்.
தொண்ணூத்தி அஞ்சு.
தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் சொல்கிறோம்.
ஓகே, அதாவது தொண்ணூத்தி அஞ்சு லட்சம், அதாவது ஒரு கோடி அஞ்சு லட்சம் குறைய சொல்லியிருக்கு.
விலை காய்ச்சி தரலாம், பிரச்சனை குறைவா சொல்கிறோம். அதே விலை இல்லை. எடுக்கணும்னு சொன்னா நீங்க கேட்குற விலைக்கு காய்ச்சி குறைச்சி பேசி விலை பேசி தீர்மானிக்கலாம்.
பார்த்து கேட்கலாம். Okay okay.